வணக்கம். ஆம்பூர் அருகே கோவிந்தாபுரம் கிராமம் சார்பில் முப்பதாம் ஆண்டு விநாயகர் சிலையை வைத்து வெங்கடசமுத்திரம் ஏரியில் கரைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கோவிந்தாபுரம் ஊர் பொதுமக்கள் சார்பில் ஸ்ரீ கற்பக விநாயகர் முப்பதாம் ஆண்டு சிலையை வைத்தார்கள். சனிக்கிழமை காலையில் விநாயகர் சிலைக்கு சிறப்பு கணபதி ஹோமம் பூஜை நடந்தது. அதைத் தொடர்ந்து வர்ஷினி பர்னிச்சர் ஏற்பாட்டில் நூற்றி ஒரு கிலோ லட்டும் விஜயகுமார் அவர்கள் ஏற்பாட்டில் நூற்றி ஒரு தேங்காயும் வழங்கினார்கள். ஞாயிற்றுக்கிழமை திருத்தணி முருகன் அன்னதான கமிட்டி தலைவர் முனிரத்னம் மற்றும் பொறுப்பாளர் முன்னிலையில் மாலையில் திருவிளக்கு பூஜை மற்றும் பிரசாதங்களும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். பின்னர் திங்கட்கிழமை ஜே குரு பாய்ஸ் குழு கமிட்டி மதியம் எண்ணூறு பேருக்கு மகா அன்னதானமும் ஏற்பாடு செய்திருந்தார்கள். மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ கற்பக விநாயகர் புஷ்ப பல்லக்கில் திருவீதி உலா வந்து மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்னர் விநாயகர் சிலையை அங்கிருந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். பட்டாசு வெடித்து மங்கள வாத்தியங்கள் முழங்க, தாரை தப்பட்டைகள் முழங்க கலை நிகழ்ச்சிகளை அங்கிருந்தவர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியது. பின்னர் K K boys, blue star, Rahu கலைக்குழு, அதிரடி ஜூனியர் பாய்ஸ், ஊர் இளைஞர்கள் சேர்ந்து தப்செட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஊரிலிருந்து விநாயகர் சிலையை ஏற்றிச் சென்று ஏரியில் கரைத்தார்கள். இந்த நிகழ்ச்சியில் கிராம தலைவர்கள் உமாபதி, திருப்பதி, நந்தகுமார், நடராஜன், கோவிந்தராஜ், சுபாஷ் சந்திரபோஸ் மற்றும் ஸ்ரீ கற்பக விநாயகர் விழா கமிட்டி ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என பலரும் உற்சாகமாக கலந்து கொண்டு விநாயகரை தரிசனம் செய்தார்கள்.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் அர்க்க விநாயகா, துர்கா விநாயகா, பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா, கூஷ்மாண்ட விநாயகா, முண்ட விநாயகா, விகடத்விஜ விநாயகா, ராஜபுத்திர விநாயகா, பிரணவ விநாயகா.
திசையாதி கிழக்கின் முகம் நோக்கி அமர்ந்த சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் வல்லால கணபதி கபில கணபதி டுண்டி கணபதி வக்ரதுண்ட கணபதி மகோதர கணபதி ஹேரம்ப கணபதி கணநாத கணபதி விக்னேஷ கணபதி விக்னஹாரக கணபதி பாலச்சந்திர கணபதி சூர்பகர்ண கணபதி ஜேஷ்டராஜ கணபதி கஜானன கணபதி மகோத்கட கணபதி கிழக்கு நோக்கி அமர்ந்த விநாயகா என் வழக்கென்று முடியும் வந்தருள்வாய் தும்பிக்கையாண்டவா. என் பஞ்சில் உருட்டி விநாயகனுக்கு ஒரு மாலை இடுகின்றார். கருமணியை எடுத்து கருணை பொங்கும் விழியாய் வைக்கின்றார். உரிநூலும் இட்டே களிமண் சிலையில் கணபதியை கண்டார். திருநீரும் பூசி குடையும் வைத்து குலகுருவாக்குகின்றார்.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் வக்ரதுண்ட விநாயகா ஏகதந்த விநாயகா திரிமுக விநாயகா பஞ்சாஸ்ய விநாயகா ஹேரம்ப விநாயகா வரத விநாயகா மோதக விநாயகா அபயத விநாயகா சிம்ஹதுண்ட விநாயகா கூணிதாட்ச விநாயகா க்ஷிப்ரப்பிரசாத விநாயகா சிந்தாமணி விநாயகா தந்தஹஸ்த விநாயகா பிசிண்டில விநாயகா உத்தண்ட உண்ட விநாயகா வெண்கொற்ற குடையோடு தெற்கு முகம் நோக்கி அமர்ந்து சூரிய சந்திர கோடி பிரகாச ஓம் ஞானேச கணபதி கர்மப கணபதி யோகேச கணபதி சித்தி விக்னப கணபதி சிந்தாமணி கணபதி புத்தீச கணபதி மகா கணபதி பூர்ணானந்த கணபதி லக்ஷ்மீச கணபதி சகஜேச கணபதி ஏகதந்த கணபதி லம்போதர கணபதி தூம்ரவர்ண கணபதி க்ஷிப்ர பிரசாதன கணபதி தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகமாகிறது. மனம் குளிர்வாய் கஜராஜ கருணாகரா. படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடுநடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா? உன் மூஷிகமும் என் மனதைப் போலே சின்னஞ்சிறிதல்லவோ, அது கடவுளை தாங்குது எந்தன் மனமும் பாவம் சுமந்ததுவோ.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் ஸ்தூலதந்த விநாயகா கலிப்பிரிய விநாயகா சதுரந்த விநாயகா த்விமுக விநாயகா ஜேஷ்ட விநாயகா கஜ விநாயகா கால விநாயகா நாகேச விநாயகா மணிகர்ணிகா விநாயகா ஆஷா விநாயகா சிருஷ்டி விநாயகா யட்ச விநாயகா கஜகர்ண விநாயகா சித்திரகண்டா விநாயகா மங்கள விநாயகா மித்ர விநாயகா ஆழிசூழ் உலகில் மேற்கு முகம் நோக்கிய வந்த சூரிய சந்திரகோடி பிரகாச ஓம் விநாயகாய கணபதி விகட கணபதி ஆசாபூரக கணபதி தூம்ரகேது கணபதி பிரமோத கணபதி மோத கணபதி சுமுக கணபதி துர்முக கணபதி பாசபாணி கணபதி பரேச கணபதி லாபேச கணபதி தரணீதர கணபதி மங்களேச கணபதி மூஷிகத்வஜ கணபதி.